Hello மக்களே, welcome to the back channel. Today topic உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய மோட்டிவேஷன் வீடியோ நிறைய அப்லோடு பண்ணி வரேன். அதை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல பூஸ்டப் எனர்ஜியாக மாற்றிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருன்னா சோம்பேறித்தனமாக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். டுடே டாபிக் என்னன்னா Positive mindset. Positive mindset அப்படின்னா இதை பத்தி புரிஞ்சுக்கனா உங்க வாழ்க்கையே மாறிடும். பலருக்கு வாழ்க்கையில் ஏதாவது தடங்கள் வரும். அப்போது சிலர் துவண்டு போயிடுவாங்க. ஆனா சிலர் அதை வெற்றிக்கான படியாக மாற்றிக்குவாங்க. அந்த வித்தியாசம் என்னன்னா நம் மனநிலை தான். இதை பற்றி முழுமையாக பேசலாம். வீடியோவை முடியும் வரை பாருங்கள். பாசிட்டிவ் மைண்ட் செட் அப்படின்னா என்னன்னா நாம் எப்படி சிந்திக்கிறோமோ அது நம் வாழ்க்கையை பாதிக்கிறது. நேர்மறை மனப்பான்மை என்பது எதையும் நல்ல விதமான பார்க்கும் எண்ணம். நெகட்டிவ் மைண்ட் செட் அப்படின்னு என்னன்னா எனக்கு இது முடியாது, நான் தோற்றுவிட்டேன், என் வாழ்க்கையில் எதுவுமே சரியாக நடந்து கொள்ளாது, இப்படியெல்லாம் புலம்பிட்டே இருப்போம். அதுவே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக இருந்தா இந்த தடைகளை நான் கடந்து செல்லலாம், தோல்வி ஒரு பாடம், நான் வெற்றி பெறலாம், என்னால் சாதிக்க முடியும், இப்படியெல்லாம் இருக்கும். ஒரு சிறந்த கோழியை பாருங்கள், அது வெறும் முட்டையிலிருந்து பிறந்து ஒரு பெரிய கோழியாக வளர்கிறது. அதே மாதிரி நம் சிந்தனையும் வளர்த்து கொள்ள வேண்டும். பாசிட்டிவ் மைண்ட் செட் உடைய நன்மைகள் என்னென்னா, பாசிட்டிவ் சிந்தனைகள் கொண்டவர்கள் என்ன நன்மைகள் கிடைக்கும்? தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நீங்கள் எதையும் செய்வதற்கு தயங்க மாட்டீர்கள், மன அழுத்தம் குறையும், ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம், உலகத்தோட நல்ல உறவுகளை உருவாக்கலாம், உங்கள் பேச்சு செயல்கள் எப்பொழுதும் நம்பிக்கை கொடுக்கும், வெற்றி நிச்சயம், ஏதோ ஒரு நாள் உங்களுக்கே தெரியாமல் முன்னேறி கொண்டிருப்பீர்கள். எளிய உதாரணம், ஒளியை காண ஒரு சிறிய மெழுகுவர்த்தியில் கூட ஒரு நெருப்பை இணைத்தால் போதும். அதே மாதிரி நம் வாழ்க்கையில் ஒரு சிறிய நேர்மறை எண்ணம், அதாவது பாசிட்டிவ் மைண்ட் செட் இருந்தால் நம்மை உயர்த்திவிடும். பாசிட்டிவ் மைண்ட் செட்டை வளர்க்க 7 டிப்ஸை பத்தி பார்ப்போம். முதல்ல, தினமும் உங்களை ஊக்குவிக்கும் வார்த்தைகளை சொல்லுங்கள். நான் வலுவானவன், நான் ஒரு நல்ல வெற்றி பெறுவேன், எனக்கு எதுவும் சாதிக்க முடியும். தோல்வியே பயமாக பார்க்காதீர்கள். ஒரு தவறு நடந்தால் இதில் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று யோசியுங்கள். தோல்வி என்பது ஒரு கல்லூரி, அது உங்களை உயர்த்த மட்டுமே பயன்படும். பாசிட்டிவ் சூழ்நிலையில் இருங்கள். நெகட்டிவ் ஆட்களிடம் அதிகம் செல்லாதீர்கள். உங்களை ஊக்குவிக்கும் புத்தகங்கள், வீடியோக்கள், பாடல்கள் கேளுங்கள். அடுத்து ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள். நான் இன்று உயிருடன் இருப்பதற்கே நன்றி, என் வாழ்க்கையில் இந்த நல்ல விஷயங்கள் நடந்ததற்கு நன்றி. அடுத்து எப்பொழுதும் ஒரு தீர்வு இருப்பதை நம்புங்கள். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம், ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு வழி இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்களே வெற்றி பெறுவார்கள். உங்களை விட முயற்சி செய்பவர்களை நோக்குங்கள். உங்களுக்கு தோல்வி வந்தாலும் உங்களை விட அதிக முயற்சி செய்பவர்களை பாருங்கள். அவர்களை போல் நீங்களும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் கனவுகளை நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக வாழ்கிறீர்கள்? உங்கள் இலக்கை அடைய நீங்கள் எந்த வழியில் சென்று கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் கனவுகளை நனவாக்கும் ஒரே சக்தி உங்கள் மனப்பான்மையே. உண்மையான வெற்றியாளர்களின் கதைகள், பாசிட்டிவ் மனதின் விளைவுகள். ஒரு சில மனிதர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில பாசிட்டிவ் மைண்ட் செட்டா இருந்தார்கள். அவங்க எப்படி இருந்தாங்கன்னு அதை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல Abdul Kalam ஐயா ஒரு சிறுவனில் இருந்து இந்தியாவின் தலைவர். ஏழ்மை, துன்பம், தடைகள் எதையும் அவர் தன்னம்பிக்கையால் வென்றார். நம் கனவுகளை நாமே விடாமல் இருக்க வேண்டும் என்பதே அவரின் பிளான். அடுத்து தாமசன் எடிசன். 1000 தோல்விகளுக்கு பிறகு வெற்றி. ஒரு விஷயம் வேலை செய்யவில்லை என்றால் மற்றொரு வழியை தேடலாம் என்ற எண்ணம் தான் அவரை வெற்றி பெற வைத்தது. அடுத்து ஓப்ரா வின்ஃப்ரே, உலகின் சிறந்த டாக் ஷோ. நிறைய தடைகளுக்கு மத்தியில் தன்னம்பிக்கையோடு முன்னேறினார். உங்கள் வாழ்க்கையை மாற்ற ஒரு முடிவு எடுக்கவும். நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் நேர்மறை மனப்பான்மை எவ்வளவு முக்கியம்னு புரிந்திருக்கும். இதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்று நீங்க ஒரு முடிவு எடுத்தா உங்கள் வாழ்க்கையே மாற்றிடும். சோ இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. See you in the next video.